Hi friends, welcome to Grandmas Gallery. Karaikudi antique மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே டேரக்ட் எந்த டீட்டெயில் வேணாலும் கேட்டுக்கலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே அந்த ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது கருங்காலி உலக்கை தாங்க. கருங்காலி உலக்கை இப்போ கேட்டிருந்ததுனால வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கருங்காலி உலக்கை. ரெண்டு சைடுமே பித்தளை பூன் போட்டிருக்கு. ஒரு கையால் தூக்க முடியலை, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கக்கூடியது. ஒரிஜினல் கருங்காலி உலக்கை, அந்த காலத்து உலக்கை. பூன் வந்து இப்போ உள்ளது தாங்க, பித்தளை பூனு. உலக்கை வந்து அந்த காலத்தில் உள்ளது. பூன் வந்து இப்போ நம்ம கேட்டிருக்க பெரிய பூன் போட்டிருக்கிறது பார்க்க நல்லா இருக்குங்கிறனால பிரியப்பட்டு கேட்கறதுனால இப்போ வாங்கி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பூன் வந்து இப்போ உள்ள பூன் தான். சைஸ் வந்து மூணே முக்கால் அடி இருக்கக்கூடியதுங்க. நல்ல ஹைட், நல்ல மூணே முக்கால் அடி, ரெண்டு இன்ச்சு கிட்ட அகலம் இருக்கக்கூடியது. நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு கருங்காலி உலக்கை தான். ரெண்டு உலக்கை இன்னைக்கு இருக்குது. சின்ன இது இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது மூணே முக்கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. இது வந்து பதிமூவாயிரத்தி ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது அதை விட கொஞ்சம் ஒரு நாலு நாலு அடி இருக்கும். ஒரு கால் இன்ச்சு கூட, கால் அடி உங்களுக்கு மூணு இன்ச்சு கூட இருக்கக்கூடியது. இதுவும் அதே மாதிரியே நல்ல கனமாக அழுத்தமாக இருக்கக்கூடியதான். இதுலேயும் பித்தளை பூணு இப்போ உள்ள பூன் தான். ரெண்டு பூ ரெண்டு சைடும் பூன் போட்டிருக்கு. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். பெருசு வந்து நாலு அடி உள்ளது வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா, ஃபோர்ட்டி ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. சின்னது வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் நல்ல திருத்தமாக உள்ளதான். மெயினாக இது வந்து பூஜை அறையில் வைக்கிறதுக்கு வாங்குறாங்க. விசேஷமாக சில பேர் வந்து அதை நல்லது அப்படின்ற மாதிரி வாங்கி பூஜை அறையில் வைக்கிறதுக்காகவே வாங்குறாங்க. டெக்கரேட்டிவாக அது. அதனால தான் இப்போ நம்ம பூன் போட்டு இப்போ இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பூன் போட்டிருந்தா பார்க்க அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால பூன் போட்டு கொடு விலைக்கு கொடுக்குறேன். தனித்தனியாகவே வாங்கிக்கலாங்க. பெருசு அதான் நாலு அடி உள்ளது ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், மூணே முக்கால் அடி உள்ளது தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு டம்ளர் தான். நல்ல கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. ஒரே மாதிரி டம்ளர்லாம் கிடைக்கிறதே இல்லைங்க. இதெல்லாம் நம்ம உங்களுக்கு இப்போ இன்றைக்கி போட்டிருக்கிறது ஒரு டம்ளர் எனக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்த டம்ளராக இருக்கும். அடுத்து இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஒரு டம்ளர் கிடைக்கும், சேர்த்து போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம நிறைய பொருள் வாங்குறதுனால தான் அந்தளவு ஜா சேர்த்தே சேர்க்க முடியுது. அது ரெண்டும் வந்து ஆயிரத்தி இரநூறுபா, மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு உள்ளது. அடுத்து பித்தளை தாம்பாளம் தான். இது வந்து ஒரு ஆன்டிக் அந்த அந்த மாதிரி ரொம்ப ப அந்த காலத்து தாம்பாளம். இதில் வந்து பார்த்தோம்னா அன்னப்பச்சி டிசைன் இருக்குது. விபூதி போட்டு தொடச்சிருக்கேன், அந்த டிசைன் தெரியணும்னு, என்கிரேவிங் தெரியணும்னு அவ்வளோ ஒரு ஹேண்ட் ஒர்க்கில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து ஒம்பது இன்ச்சு இருக்கக்கூடியது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நைன் ஃபிஃப்டின் விலைக்கு கொடுக்குறேங்க. எல்லா பொருளோட ரேட்டுமே இன்க்ளூடிங் கொரியர்.
அடுத்ததாக பார்க்குறது பித்தளை ஃபில்டர் தான். காஃபி ஃபில்டர். காஃபி ஃபில்டர் தொடர்ச்சியாக கேட்குறீங்க, அதனால் கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. செட்டிநாடு சைடு உள்ளது. செட்டிநாடு சைடு உள்ளது கொஞ்சம் அழுத்தமாகவே நல்லாயிருக்கும். எல்லாமே இதெல்லாமே நல்ல என்னோட விரல் தெரிகிற அளவுக்கு பளபளன்னு இருக்குது. உள் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். உள்ளே வந்து அந்த செஞ்ச வாக்கில் இருக்கிறது தான். அந்த அந்த ஒரு இருக்கிற பீஸும் எதுவுமே இது வந்து புழங்காதது. ஆயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேன். ஆறு இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளை கோவலை தான். நம்ம எதுவும் வெஞ்சனம் மாதிரி எடுத்து வைக்கிறது, பால் வாங்குறது அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பாத்ரூம்க்கு நம்ம தண்ணி மோந்து குளிக்க அந்த மாதிரி இதுக்கும் போட்டுக்கலாம். வித்தியாசமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து நாலரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு இருக்கக்கூடியது. முக்கால் லிட்டர் கிட்ட பிடிக்கும். அறநூற்றி ஐம்பது ரூபா, சிக்ஸ் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பூஜை பிளேட்டு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பெருசு ஒன்று சின்னது ஒன்று ஒரே மாதிரி அந்த கட் டிசைன் இருக்குது. அதனால ரெண்டையுமே ஒன்றா போட்டிருக்கேன். சின்னது வந்து கொஞ்சமாக பிரசாதம்லாம் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருந்துச்சு. இது வந்து சின்னது வந்து நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது, பெருசு வந்து ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது. ரெண்டையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேன். தௌசண்ட் ஹண்ட்ரட் ரெண்டு ரெண்டு பீஸும். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு அடுக்கு சட்டி. அடுக்கு சட்டியில் இது நல் பயங்கர கனம்ங்க, நல்லா வெயிட்டாக உள்ளது. அந்த காலத்து தகடு, நல்ல கண்டிஷனில் உள்ளது. அவ்வளோ ஒரு பளபளப்போடு இருக்கக்கூடியது தான். நல்ல உள்ளேயும் ஈயம் நல்ல புது ஈயத்தோடு இருக்கிறது. மூணுமே நல்ல கண்டிஷனு, நல்ல வெயிட். மூணு மூணு பாத்திரம் தான். பட் இது வந்து ரெண்டு தொள்ளாயிரம் வெயிட் மட்டுமே மூணு கிலோ கிட்ட இருக்கக்கூடியது. சைஸ் வந்து அஞ்சரை இன்ச்சு ஒன்று, அஞ்சு இன்ச்சு ஒன்று, நாலு இன்ச்சு ஒன்று அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். ஸோ கெப்பாசிட்டி பார்த்தோம்னா பெருசு வந்து ஒரு சின்னது வந்து ஒரு லிட்டர் பிடிச்சிச்சுன்னா பெருசு ஒன்றரை லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது, ஒன்றே கால் லிட்டர் இந்த மாதிரி. அதே மாதிரி லேசாக தட்டுனாலே அதிர்வு வருங்க. பித்தளை தான், ஆனால் வெண்கலம் மாதிரியான ஒரு குவாலிட்டி, அவ்வளோ நல்ல குவாலிட்டி. அந்த பீஸ் வந்து மூணு மூவாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பீஸ் தான். ரெண்டும் செட்டாக தான் கொடுக்குறேன். ரெண்டும் ஒரே மாதிரி உள்ளது. அஞ்சு இன்ச்சு ஒன்று, நாலு இன்ச்சு ஒன்று இருக்கக்கூடியது. இதுவும் நம்ம ஒரு ஒரு த சின்ன பீஸ் மூடியோடு இருக்கிறதெல்லாம் நம்ம டைனிங் டேபிள் எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா மெயினாக வந்து மோர் வைக்கிறதுக்கு, மாவு வைக்கிறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரெண்டும் ஆயிரத்தி எண்ணூறுபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. ரெண்டும் சேர்த்து தான் கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது கங்கா யமுனா சொம்பு. சூ நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பேஸ் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது. கீழே பித்தளை, செம்பு, அப்புறம் வெண்கலம்னு மூணு மெட்டலில் செஞ்சது. நல்ல வா கைப்பிடிச்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பகுதியெல்லாம் நல்ல கண்டிஷனில் உள்ளது. அதே இதுலேயே பெரிய சைஸ் இது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், செட்டாக போட்டிருக்கேன். பட் இது தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா சொம்புங்கிறது மோஸ்ட்லி ஒரு ஒரு சொம்பே போரும்னு கேட்பாங்க. அதனால தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். சின்னது வந்து அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது ஆயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. பெருசு வந்து ஆறரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ஆயிரத்தி எண்ணூறுபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இது ஆப்பிள் தூக்கு மாடலில் இருக்கக்கூடியது. நான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அடியெல்லாம் பார்த்தோம்னா ஃப்ளாட்டாக இருக்கும். அந்த மோஸ்ட்லி இந்த மாதிரி ஃப்ளாட்டாக கிடைக்காது. இது நல்லா பேஸ் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது. அதே மாதிரி நல்ல க நல்ல கண்டிஷன் உள்ள ஈயம்லாம் நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த காதும் வித்தியாசமாக, இதெல்லாம் இந்த மாடல் அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடியது தான். அந்த கால ரொம்ப பழமையானதுன்னு சொல்லலாம். இது கொஞ்சம் இந்த மாதிரி மாடல் வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வருஷம் கூட உள்ளது. அதே இதுலேயே சின்ன சைஸு இந்த மாதிரி. ஏன்னா நமக்கு வந்து பேட்டர்ன் வந்து ஆப்பிள் தூக்கு மாதிரி இருக்கிறது இல்லை, அதோட காது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் அது ரெண்டையும் அப்படியே செட்டாக போட்டிருக்கேன். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தாங்க. சின்னது வந்து நாலரை இன்ச்சுக்கு அஞ்சரை இன்ச்சு உள்ளது. ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். பெருசு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. அது வந்து ஆறு இன்ச்சுக்கு ஏழரை இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் அந்த இதுவும் நல்லா பொட்டு அடித்து ஆரம்ப காலத்தில் செஞ்சது, இப்போ உள்ளது கிடையாது. இந்த பொட்டு அடிச்சிருக்கிறதோட இது தெரியுது பாருங்கள் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது. ஆனால் அவ்வளோ ஒரு பொருட்களுமே ரொம்ப பழமை, அந்த வரம்பெல்லாம் மடக்கி விட்டது எல்லாமே பழங்கால பொருட்கள். நான் நம்ம ஒன்று ஒன்றுமே யூஸ் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக இப்போ இந்த குண்டானை பார்த்தோம்னா புது குண்டான்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த ஒரு பழைய பொருட்களையே கண்டிஷன் பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். நல்ல ஒரு கூட்டு வைக்க எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சூடு பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ் உடையது. ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க காப்பர் பாட்டு. இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பண்ணலாம், பார்க்கலாம்.